என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இதயத்தின் ஆழத்தில் ஒரு கனவு இருக்கிறதா? ஒரு ஆசை, ஒரு நீண்ட கால ஏக்கம் உங்கள் மனதில் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறதா? சில சமயங்களில் அந்த விருப்பங்கள் அடைய முடியாதவையாகத் தோன்றலாம். தடைகள் பெரியதாகவும் பாதை கடினமானதாகவும் இருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், நீங்கள் நம்பிக்கையுடன் என்னை நாடி வரும்போது Ungal Viruppam Niraiverum. உங்கள் இதயத்தின் உண்மையான விருப்பங்கள், தூய்மையான நோக்கங்களுடன் கூடிய உங்கள் பிரார்த்தனைகள் என் கவனத்திலிருந்து விலகுவதில்லை. நான் உங்கள் உள்ளத்தின் ஒவ்வொரு அசைவையும் அறிவேன். உங்கள் கண்ணீரையும் உங்கள் போராட்டங்களையும் நான் காண்கிறேன். நீங்கள் என்னிடம் முழு நம்பிக்கை வைக்கும்போது மலைகள் நகரலாம், மூடிய கதவுகள் திறக்கப்படலாம், காண முடியாத வழிகள் தோன்றலாம். உங்கள் விருப்பம் என் சித்தத்திற்கு ஏற்ப இருக்கும்போது அது நிச்சயம் நிறைவேற்றப்படும். ஏனென்றால் என் அன்பு உங்களுக்கு நன்மைகளையே விரும்புகிறது. ஆகவே நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தின் விருப்பங்களை தைரியமாக முன்வையுங்கள். தளராமல் பிரார்த்தனை செய்யுங்கள். எல்லா காரியங்களையும் நன்மைக்காகவே நடப்பிக்கும் நான் உங்கள் விருப்பங்களையும் நிறைவேற்றுவேன். ஏனெனில் Ungal Viruppam Niraiverum.